ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம broccoli தான் பார்க்க போகிறோம். ப்ரொக்கோலியில் ஒரு டிஷ் செய்யலாம் வாங்க. broccoli ஒன்று எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நான் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரொக்கோலியை வேக வைக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். இந்த ப்ரொக்கோலியை வந்து நம்ம சுடுதண்ணிலையும் இப்படி வேக வைக்கலாம். இட்லி சட்டிலையும் மேலாப்பில் வச்சு அந்த மாதிரி ஆவிலையும் வேக வைக்கலாம். அந்த மாதிரி வேக வச்சா சத்துக்கள்லாம் போகாது. இது நான் அவசரமாக டக்குன்னு பண்ணணும்னு நான் பண்ணேன். அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அந்த தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில் விட்டு ஒரு 2 பூண்டு பல்லை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற broccoli வேக வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம் குக்கிலே வேக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நான் பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது பாப்பாவுக்கு கொடுக்குறனால நான் ரொம்ப காரமாக சேர்க்கல. எனக்கு கொஞ்சம் கோல்ட் ஆகிடுச்சு 2 டேஸாக, அதனால் என்னால் பெருசாக வீடியோ போட முடியல. அப்புறம் வந்து நம்ம என்ன போட்டுக்கிறோன்னா, சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம் கொஞ்சமாக காரத்துக்கு. இது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னா, நம்ம முருங்கைக்கீரை இருக்குல்ல, அதே டேஸ்ட்டில் தான் இது இருக்கும். வெரி ஹெல்த்தி, குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. Thank you. என்னோடய சேனலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது சிம்பிள் ரெசிபி தான். Thank you guys. அருமையான broccoli.